சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா, நீங்க இப்போ உங்ககிட்ட வந்து யாராவது வந்து இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டே நிறைய பேர் கேட்கலாம், எனக்கு நான் வந்து குரலிக்கு இப்படி உணவு கொடுத்துக்கிறேன், நான் பூஜை பண்ணிக்கிறேன், இதெல்லாம் நான் பண்ணிக்கிறேன், எனக்கு குரலியை நீங்க வசியப்படுத்தி கொடுங்கன்னு சொன்னா பண்ணி கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
ம் கண்டிப்பாக கொடுக்கலாமா. அதை சொல்லிட்டு நம்ம தைரியம் வேணுமா முதல்ல.
ஓகே. ஓகே.
நீ சூசைடு அட்டன் பண்ண போகிற, இப்போ நீங்கள் வந்து ஒரு பணத்துக்கு ஒரு ஆசைப்படுறாங்க, தற்கொலை படைன்னு அந்த காலத்தில் இருந்துக்கு, ஒரு அரசர் காலத்துலேருந்தே இருக்குது.
ம்.
இப்போ அரசர் என்ன வெட்ட வந்தால் நடுவில் வந்து பூந்து வாங்கிப்பாங்க, கரெக்டுங்களா?
ஆமா.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா தளபதி இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா போருக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு இப்போ மகாபாரத போர்லேயே எடுத்துங்களா, அரவானை வந்து பலி எடுத்தாங்க. 32 லட்சணங்களோட உள்ள ஒரு ஆண்மகனை பலி கொடுத்தா பாரத இந்த படை ஜெயிக்கும், பஞ்சபாண்டவ இவங்க வந்து மகாபாரதத்தில் வந்து ஜெயிப்பாங்க பஞ்சபாண்டவர்கள்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அப்போ அதை தேடி வந்தது தான் அரவான்.
ம். ம். ம்.
அவங்க தேடி அந்த பிடிச்ச ஆள் தான் அரவான்.
ஓகே.
32 அங்க லட்சணம் கிருஷ்ணருக்கு மட்டும்தான் இருக்குது.
ம்.
ஒரு ஆண்மகன்னா எப்படி இருக்கணும், நான் சொல்கிறது புரியுதாம்மா?
புரியுது.
அந்த மாதிரி ஆண்மகன் வந்து கிருஷ்ணர் தான்.
ம்.
32 லட்சணம். அதுக்கப்புறம் தான் அரவான்.
ஓகே.
ஸோ அப்போ அந்த அரவானை பலி கொடுத்து அந்த போரை வந்து அவங்க இது பண்ணாங்க.
ம்.
இது வந்து மகாபாரதம் சொல்கிறது. அந்த மாதிரி அந்த காலத்தில் அரசர்கள் வந்து மனித பலியை கொடுப்பாங்க.
ம்.
இப்போ சூசைட் படம்னா, இப்போ நீங்கள் என் குடும்பத்தை பார்த்துங்க, எனக்கு ஒரு கோடி கொடுங்க, நான் யாரையா சாவடிக்கிறேன், பாம்பு பார்க்குறோம் இல்லையா, எல்லா நாட்டிலையும் நடக்கிறது தானே.
ம். ஆமா.
போயிட்டு கார் மேலே விழுறது எவ்வளோ நாட்டில் நடக்குது.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி தான் இது.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு தன்னை அர்ப்பணிச்சுக்கிறது மட்டும்தான் இந்த குரலியை வசியம் பண்ண முடியும்.
ஓகே.
அந்த தைரியம் இருக்கான்னு கேட்பேன்.
ம்.
அப்படி தான் அவங்க ஜாதகத்தில் தெரிஞ்சிடும் அதை வசியப்படுத்துகிற தகுதி அவங்களுக்கு இருக்கான்றது.
ஓகே.
அவங்க அந்த அதை சொல்லணுமா, இந்த புதன் வந்து உச்சம் பெற்றிருக்கணும் முதல்ல.
ம்.
ஒரு இந்த விஷயங்கள்லாம் பரிச்சயம் ஆகிறதுக்கு, சித்தி ஆகிறதுக்கு நவ ஜாதகத்தில் கிரகங்கள் முக்கிய இடம்.
ம்.
குரு வலிமையாக இருக்கணும், புதன் வலிமையாக இருக்கணும்.
ஓகே. ஓகே.
இந்த ரெண்டு கிரகம் வலிமையாக இருந்ததுன்னா அவங்க எல்லா சக்திகளையும் வசியப்படுத்தலாம். இதுதான் சீக்ரெட்.
ஓகே. இப்போ ஒரு குரலிய வச்சு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியும்?
ஒரு குரலியை வச்சு அஷ்டகர்மங்கள் பண்ணலாமா?
ஓகே.
அஷ்டகர்மங்கள் வசியம், மோகனம், பேதனம், உச்சாடினம், வித்துவேஷ்ணம், ஆகர்ஷ்ணம், ஸ்தம்பனம், மாரணம், சாவடிக்கலாம்.
ம். ஓகே.
அந்த அளவுக்கு அதான் அஷ்டகர்மம் தான் மாந்திரிகம்.
ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
இப்போ அந்த அஷ்டகர்மத்தை பண்ணணும்னா குரலி பண்ணும்.
ஓகே.
இதை வந்து பேய் பிடிச்சவங்க குரலி பேயை வந்து பிடிச்சி ஒருத்தவங்களை வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடலாம். ஒரு மனிதனை உயிரோடவே இல்லாமல் பண்ணிடலாம்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாகவும் ஸ்லோ பாய்சனாகவும் சாவடிக்கலாம்.
ம். ம்.
அதனால தான் அது வந்து வசியப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். அதை வச்சு வேலை வாங்குறது ரொம்ப கஷ்டம். நல்ல வேலைகளையும் செய்யும், கெட்ட வேலைகளையும் செய்யும்.
ஓகே. ம்.
கத்தி என்ன பண்ணும், பூவு கட் பண்ணும், பழம் கட் பண்ணும், காய்கறி கட் பண்ணும். ஆனால் மற்ற மனித கழுத்தையும் வெட்டும்.
ம்.
அதை நம்ம யூஸ் பண்ணுறதுல தான் அதனுடைய பலாபலன்கள் இருக்குது.
ஓகே.